அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய Khins Academy கடந்த 8 ஆண்டு காலமாக மிக சிறப்பாக சேவை செய்து வருகிறோம். கடந்த ஓராண்டுகளுக்கு மேலாக கல்வியோடு சேர்ந்து மதிய உணவு அளித்து வருகிறோம். டிஎன்பிஎஸ்சி, டிஎன்யூஎஸ்ஆர்பி இந்த இரண்டும் முதல்ல நடத்தி வந்தோம். இப்போது அதோடு சேர்ந்து எஸ்எஸ்சி, பேங்கிங் எல்லா கோச்சிங் அனைத்துக்குமான போட்டித் தேர்வுகளுக்கும் அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் கோச்சிங் கொடுக்கிறோம். மிக சிறப்பாக நடந்து வருகிறது. ஏழை எளிய மாணவர்கள் 1000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் நம்மிடத்திலே பயின்று வேலைக்கு போயிருக்கிறார்கள், அரசு பணியிடம் பெற்றிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே இதை எதுக்கு சொல்கிறேன் என்றால், கடந்த வாரத்திலே தூத்துக்குடியில் ஒரு பெரிய பேராபத்து தாக்கியது. வெள்ளம், கடுமையான வெள்ளம். இதில் நிறைய குடும்பங்கள் வந்து தங்களுடைய உடைமைகளை இழந்தனர். என்ன செய்வதென்று தெரியாமல் பலர் விழி பிதுங்கி இருக்கின்றார்கள். வீட்டிற்குள்ளே வெள்ளம் வந்ததினால் ரொம்ப கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச அவங்களுடைய பொருட்கள், அவருடைய கிரைண்டர், மிக்சி, ஃப்ரிட்ஜு இந்த மாதிரி எல்லாமே அடி வாங்கிட்டு, டூ வீலர், ஏகப்பட்ட டூ வீலர் இந்த மாதிரி அடி வாங்கிட்டு, எங்களுக்கும் வந்து கடுமையான சேதாரம். எங்களுடைய சேதாரம் வந்து அகாடமியில் இல்லை, தொழிலில் கடுமையான சேதாரம். நான் அதை வந்து அந்த ஆடியோ எனக்கும் என்னுடைய பணியாளருக்கும் நடந்த உரையாடல் அந்த ஆடியோ போட்டிருக்கேன். அது ஒரு நிமிடம், அதை கொஞ்சம் கேட்டு பாருங்க.
கொள்ளே.
என்ன பட்டான்?
நம்ம ஆனாமே போச்சு போல, எல்லாமே கெட்டு போச்சு போல.
என்ன பட்டான்?
வெள்ளமாகி போச்சு, ஏக வெள்ளமாகி போச்சு போல. எல்லா பொருளும் நாசமா போச்சு போல.
சரி பட்டான், அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை பட்டான்.
ஒரு ரூபா பார்க்க முடியல போல, எல்லாமே வெள்ளம் போச்சு போல.
பட்டா நீங்க உயிருக்கு ஆமா இருங்க. அதை பத்தி உப்பு போனா அடுத்த வட்டம் வாரிக்கலாம். நீங்க உயிருக்கு ஆமா இருங்க.
எனக்கு வடக்கிறது வெள்ளம் வரும் போல.
சரி, நீங்க உங்க அந்த வீட்டுல இருந்தா சரியா இருக்குமா? உயிரை காப்பாத்துக்க மாட்டா. நீங்க வெளில உப்பு அப்புறம் பாத்துக்கலாம்.
ஒண்ணுமே கேட்க முடியல போல, ஒண்ணுமே எடுக்க முடியல.
பட்டா நீங்க அந்த இடத்துல இருந்தா சரியா இருக்குமா? பட்டா பட்டா நீங்க அந்த இடத்துல இருந்தா சரியா இருக்குமா?
ஒண்ணுமே கிடைக்க முடியல போச்சு போல, நாசமா போச்சு.
சரி, அதை பத்தி பரவாயில்ல பட்டா. உயிரை பாதுகாக்க பட்டா, உயிரை பாதுகாத்துக்கங்க. அங்க இருந்தா சரியா இருக்குமா?
உயிரின உயிர் 10 ரூபா லட்சத்துல அப்பா தண்ணப்பா போறேன்.
சரி பட்டா, அதை பத்தி ஒண்ணும் இல்லை பட்டா. போனது போட்டு பட்டா. நீ ஒண்ணும் செய்ய வேண்டாம். உயிருக்கு ஆமா, உயிரை பாதுகாத்தா போதும். மற்றது அப்புறம் பாத்துக்கிடுவோம்.
அதுவா போச்சு போங்க.
கேட்ட பட்டா, அதை பத்தி ஒண்ணும் இல்லை. அது போறது போட்டோம், அதை பத்தி ஒண்ணும் இல்லை. போறது போட்டு கிடைச்சா பாப்பா. அதை பத்தி ஒண்ணும் இல்லை. அது என்னைக்காவது வாரிக்கலாம், அடுத்த வருஷம் வாரிக்கலாம்.
நீங்க உயிரை முதல்ல பாதுகாத்துங்க. நீங்க வீட்டுல இருந்தா வீட்டுல இருந்தா சரியா இருக்குமா இப்படி?
ஒரு பொருள் பொருள் வெள்ளம் எங்கதான் வர்றது? சுத்தியாக வெள்ளம் வாயா போச்சு.
இப்ப ரோட்டு மட்டும் தண்ணி வந்துட்டோம். ரோட்டுக்கு
ஆமா,
மேல தண்ணி வந்துட்டா
ஓட்டுக்கு நம்ம வீடு எல்லாம் பக்கத்துல வந்துட்டு.
பட்டா அப்ப நீங்க உயிரை பாதுகாக்கணுமா பட்டா எங்க இருக்கலாம்?
சரி, நான் உயிரை பாத்துக்கிறேன்.
நீங்க இடத்த விட்டு காலி பண்ணுங்க முதல்ல. காலி பண்ணி உயிருக்கு எங்கேயாவது உயிர் மேடான இடத்துக்கு போங்க.
இப்போ இந்த ஆடியோ கேட்டிருப்பீங்க. அதில் வந்து அவ்வளவு பெரிய சேதாரம் திடீர் என்று எதிர்பாராத நேரத்தில் நம்ம அகாடமியெல்லாம் இன்னும் நல்லா டெவலப் பண்ணணும்னா நிறைய பேருக்கு இன்னும் நல்லா பெரிய அளவில் அவங்களுக்கு செய்யணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு நேரத்தில் இப்படி ஒரு திடீர்னு ஒரு பெரிய ஒரு இழப்பு, குமிச்சு வச்சிருந்த உப்பு அம்பாரங்கள் எல்லாம் தண்ணியில் போயிட்டு இருந்தாலும் கூட அந்த நேரத்தில் ஃபோன் பேசி முடித்த உடனே மிகவும் மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அப்படியே நம்பிக்கை தளராமல் அப்படியே என்னுடைய ரூம்ல இருந்து கீழே அந்த வெள்ளத்துல இறங்கி வரும்போது ஆண்டவனோட பொருளை எடுத்தாலும் உடல் நல்லா கொடுத்திருக்கிறான் என்று ஆண்டவனுக்கு நன்றி என்று சொல்லிக்கொண்டே வரும்போது சடக்கென்று கால் ஸ்லிப்பாகி கீழே விழுந்து முட்டியில் அடிபட்டு கடுமையான வீக்கம். இங்கே மாணவர்கள், என்னுடைய மாணவர்கள் வந்து 2 பேர் என்னை கைத்தாங்களா கொண்டு ரூமில் கொண்டு சேர்த்தார்கள். அதன் பின்பு அன்று பூரா மிகவும் கஷ்டப்பட்டோம். எங்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி நான் வர ஒரு 4 நாள் ஆகும், என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு மட்டும் சொல்லிட்டேன். அடிபட்டுன்னு சொன்னால் வருத்தப்படுவாங்க அப்படின்ட்டு அப்படி மட்டும் சொல்லிட்டேன். அப்புறம் வந்து யாருமே கனெக்ட் பண்ண முடியல, அவ்வளோ கஷ்டமான சூழ்நிலை. சாயந்தரம் அபித் சார் வந்தார். வந்து அவரு சமூகத்தில் இருக்கார். அங்கேருந்து வெள்ளத்தோட வெள்ளமாக நீந்தி வந்து அப்புறம் என்னை வந்து பார்த்துட்டு அது எனக்கு தேவையான அந்த மருத்துவ அந்த மாத்திரை எதிரே அந்த பேண்டேஜ் கிளாத்து மற்ற ஜாமான்கள்லாம் வாங்கி கொடுத்துட்டு போனார். சாப்பிட்றதுக்கு பிரெட்டு அதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு போனார். கூட ஒரு பையனும் தங்கியிருந்தாரு. அப்புறம் மறுநாள் காலையில போகிறதுக்கு வழியில் ஆஸ்பத்திரி போகிறதுக்குலாம் போக முடியாது. அப்புறம் மறுநாள் காலையில ஒரு வண்டி ட்ரை சைக்கிள் பிடிச்சி அதில் ஏறி அப்படியே வீடு போய் <clears throat> அதில் பசங்கள்லாம் என்னை வச்சு தள்ளி, ஏன்னா நான் வீட்டுக்கு போகணும்னு கூட நினைக்கல. ஆனால் எல்லா பசங்களும் ஊருக்கு கிளம்பிட்டாங்க. அப்போ எல்லாரும் ஊருக்கு கிளம்பும் போது அக்கிரமை பூட்ட வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அப்போ என்ன பண்றது அப்படின்னு மற்ற பசங்கள்லாம் சேர்ந்து இப்போ என்னை வீட்டில் கொண்டு சேர்த்துங்க அப்படின்னா வண்டியில் வச்சு என்னை வீட்டில் கொண்டு சேர்த்துட்டாங்க. அப்புறம் இப்போ 2 நாளுக்கு முன்னாடி தான் அப்புறம் தண்ணி வடிந்து அப்புறம் டூ வீலர் கார்லாம் போகக்கூடிய சூழ்நிலை வந்தது. ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ கால் இப்போ பரவாயில்ல. இந்த நேரத்தில் இது எதுக்காக சொல்றேன்னா எல்லாருக்கும் போல கஷ்டம் எங்களுக்கும் வந்தது. இருந்தாலும் கூட அகாடமி எப்படி நடத்துறது அப்படின்னு ஒரு பக்கம் யோசனையா இருந்துச்சு. அப்புறம் வீட்டில் வந்து டிஸ்கஸ் பண்ணும்போது எப்படியும் உயிருள்ள வரை நம்முடைய காலம் இருக்கும் வரை கண்டிப்பாக இந்த சேவையை கண்டிப்பாக தொடர வேண்டும். எந்த அளவுக்கு கஷ்டம் இருந்தாலும் கஷ்டத்தோடு கஷ்டமா இந்த சேவையை விட்டுவிடக்கூடாது, கண்டிப்பாக நல்லா செய்யணும் அப்படின்னு சொல்லி நாங்கெல்லாம் முடிவெடுத்தோம். என்னுடைய மனைவிக்கும் என்னுடைய மகள்களுக்கும் இந்த நேரத்திலே மருமகன்களுக்கும் எல்லோருக்கும் இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது இதுக்கு வந்து நான் என்னுடைய அனுபவத்திலே கற்றுக்கொண்டது, ஒரு பிறருக்கு உதவி செய்ய வேண்டுமானால் என்ன உதவி செய்தா இருந்தாலும் சரி, உதவி செய்ய வேண்டுமானால் தேவை பணம் அல்ல, மனசு தான். மனசு இருந்ததுன்னா நம் எப்பவுமே எந்த சூழ்நிலையிலுமே யாருக்கும் உதவியாக இருக்கலாம். ஆனால் நான் உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறது, கஷ்டத்துல இவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் கூட உங்களால் முடிந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு பண உதவி இல்லாட்டாலும் வேறு உதவி, அன்பான நாலு வார்த்தைகள் சந்தோஷமாக பேசினால் கூட, ஒரு ஆறுதலாக பேசினால் கூட அது கூட ஒரு உதவி தான். அது போல உதவி கூட நீங்கள் செய்யலாம். எங்களுடைய பணி சிறப்பாக தொடரும். இப்பொழுது இன்று கிளாஸ், அபிசார் கிளாஸ் ஆரம்பிச்சாச்சு. இங்கிலீஷ் கிளாஸுக்கு எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் வந்தாங்க. இன்னும் விரைவில் குரூப் 2 எஸ்எஸ்சி எல்லா, குரூப் 4 எஸ்எஸ்சி எல்லா கிளாஸும் வேகமாக துவங்கும். முன்பு போல முடிந்த அளவுக்கு முன்பு போல சிறப்பாக நடத்தி வர வேண்டும் என்று நாங்கள் முயற்சி செய்கிறோம். கண்டிப்பாக அதே போல நடத்துவோம் என்று நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.